அவர் சும்மா ஏதோ ஏமாத்து வேலைக்காக சொல்றவர் அல்ல. அவர் சொன்னால் நடக்கும், அவர் சொன்னா நிக்கும், அவர் சொன்னால் ஆகும். ஆமென். அவர் கட்டளையிட்டால் அப்படியே நடக்கும். அல்லேலூயா. அவர் தூக்கிட்டு போய் பரிமாறுன்னு சொன்னா இவனுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஒன்னும் செய்யல, நேரா தூக்கிட்டு போய் அங்க போய் பாக்குறான். அதை குடிச்சு பார்த்துட்டு நேரா பந்தி விசாரிப்புக்காரன் மணவாளன் கிட்ட போயிட்டான், மாப்பிள்ளை வீட்டாட்ட போயிட்டான். யோ என்னையா நல்ல ரசத்தை எல்லாம் நீங்க ஓரம் கட்டி வச்சுட்டு இவ்வளவு நேரம் நீங்க போட்டதில் ஆமென். அல்லேலூயா. எப்போதுமே முதல்ல தானடா நல்லா கொடுப்பீங்க, போக போக தண்ண தண்ணி கலப்பீங்க. இப்ப மிக்சிங் ரொம்ப சூப்பரா இருக்கு. அல்லேலூயா. நான் நினைக்கிறேன் என்ன சொன்ன எவர் பெஸ்ட் ஒரு திராட்சை ரசத்தை அந்த கல்யாண வீட்டுல லேட்டா சாப்பிட்டவன் அனுபவிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். உலகத்திலே எவர் பெஸ்ட், இதுவரையிலும் கண்டிராத ஒரு மிக அற்புதமான ஒரு திராட்சை ரசத்தை அந்த கல்யாண வீட்டுல இருந்த லேட்டா சாப்பிட்டவனுக்கு ஆண்டவர் அருள் அருளி செய்திருக்கிறார். ஆமென். சில நேரம் அவசரப்படுறதுனால சில காரியங்கள் அவ்வளவு பெரிய மேன்மையா இருக்காது. ஆமென். அவசர அவசரமா அவசர அவசரமா உணர்ச்சி வசப்படாதீங்க. சோதர, ஒரு முத பந்திலேயே சாப்பிட்டா தான் எல்லா காய்கறியும் நமக்கு கிடைக்கும் நினைக்காதீங்க. பிரைஸ் the Lord. அல்லேலூயா. கொஞ்சம் பொறுமையா இருந்தாலும் நல்லதை நமக்கு தேவன் தருவார். நமக்கு தேவையானதை தேவையான போது தருகிற தெய்வத்தை தான் நம்ம ஆராதிக்கிறோம். நம்புங்களே. அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, முத பந்தியில சாப்பிட்டவனுக்கு சாப்பிட்டவனுக்கு சாப்பிட்டவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனா, அந்த லேட்டா சாப்பிட்டவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனா? Praise the Lord. ஏன்னா முதல் பந்தியில சாப்பிட்டவன் மனித கரங்களால் பிழியப்பட்ட ஒரு திராட்சை ரசத்தை சாப்பிட்டவன். ஆனா லேட்டா சாப்பிட்டவன் கர்த்தருடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்ட திராட்சை ரசத்தை சாப்பிட்டிருக்கிறான். ஆமென். கொஞ்சம் டிலே ஆனாலும் தேவன் நமக்காக சிருஷ்டிக்கிறார் இல்லையா, அந்த நேரத்துக்காக நீ காத்திருக்கணும். அல்லேலூயா. என் தேவன் எனக்காக உருவாக்குவார். நீ விசுவாசி, உனக்காக தேவன் உருவாக்குவார். ஆண்டவரே எனக்கு இடம் இருக்குமா, எனக்கு இடம் கிடைக்குமா, எனக்கு நடக்குமா நடக்காதா, உனக்காக தேவன் உருவாக்க வல்லமையுடையவராயிருக்கிறார். அல்லேலூயா. Praise the Lord. தேவன் செய்ய வல்லமையுடையவர், சர்வ வல்லமையுடையவர் அவர். அப்ப அங்க ஒரே ஒரு காரியம் தான், திராட்சை ரசமாக தண்ணீர் மாறணும்னா சொல்றான், அதுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம், அவர் என்ன சொல்றாரோ அதுதான்.
அதுக்கு அப்படியே நூறு சதவீதம் எப்ப நம்ம கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த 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 வீட்டுக்குள்ள, அந்த சரீரத்துக்குள்ள, அந்த குடும்பத்துக்குள்ள, அந்த ஊழியத்துக்குள்ள அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. இந்த ஊழியத்துல நான் என் சுயமா செய்யறதை விட என் தேவனுடைய ஆலோசனையை கேட்டு நூறு சதவீதம் செய்ய ஆரம்பிக்கும் போது சபைகள்ல கர்த்தர் ஒரு பெருக்கத்தை உண்டாக்க தொடங்குவார்.